Welcome to Vanga Rusikalam. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஓமப்பொடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 கப்பு கடல மாவு, 1/2 கப்பு அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். ஓமத்தை வந்து ஊற வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துங்க. பட்டர் வெண்ணெய் வந்து உருக்கிங்க. வெண்ணெய் வந்து 1 டீஸ்பூன். கடல மாவை பவுலில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அரிசி மாவு, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், ஓமத்தண்ணி, பட்டர் 1 டீஸ்பூன்.
ஓமத்தை வந்து தண்ணியில் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த தண்ணியே நமக்கு போதுமானது. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் திக்காக இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். முறுக்கு மாவெல்லாம் பிசைவில்ல, அந்த அளவுக்கு பிசைஞ்சாலே போதும். தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம திரி திரியாக வரும், ஓம்பொடி கரெக்டாக பிழிய வராது. என்னோட அந்த மாவு பிசைகிற வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதான் இதில் ஆட் பண்ண முடியல.
பொடி செய்கிறதுக்கு இந்த மாதிரி இடியப்ப அச்சில் இந்த மாதிரி ஹோல் உள்ளதாக எடுத்துங்க. இப்போ எப்படி புளியறதான்னு பார்க்கலாம்.
ஓம்பொடி புளிஞ்சோடனே அதில் உள்ள பபுள்ஸ்லாம் அடங்கட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு சைடு வந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட வேண்டியதான். குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நம்ம வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் காரமும் இருக்காது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓமப்பொடி புளியும் போது அந்த ஓமத்தை வந்து அப்படியே போட்டுறக்கூடாது. ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணியை தான் நம்ம சேர்த்துக்கணும். தண்ணியை சேர்த்தாலே போதும், நமக்கு அந்த ஓமத்தோட ஸ்மெல்லு அப்படியே அந்த மாவில் இறங்கி வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், கொஞ்சம் சீக்கிரம் வந்து அப்படியே ப்ரௌன் கலராக ஆகி வந்துடும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே திருப்பி எடுக்க வேண்டியதுதான். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஓமப்பொடியை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே தீபாவளி ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபியும் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.